இந்த கதை இது Quran Hadhees இல்ல. இப்படி எவனோ ஒருத்தன் நினைச்சுன்னு ஒரு கதையை சொல்லி வைத்துக் கொண்டு இப்படி எல்லாம் பார்க்கக்கூடிய ஞானம் Quran ல இருந்து கிடைக்காது. ஒழு செஞ்சா பாவம் போகும், அப்படிதான் உங்களுக்கு Hadhees கிடைக்குமே தவிர அது என்ன பாவம் செஞ்சா அது எப்படி கரையுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. விஞ்ஞானிகளுக்கு அப்படியே தெரியும். இவன் என்ன பாவத்துக்காக சொல்றான், உண்மை சொல்றானா பொய் சொல்றானான்னு கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க. டேய் நீ தான் நினைச்சிட்டு வந்த, ஆமாங்க எப்படிங்க தெரியும்? இது Quran ல கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? ஞானத்தின் மூலமா கிடைக்கும். முதல்ல சரியத்துல தரிக்காவுக்கு மாறி, தரிக்காவுல இருந்து ஹகீகத்துக்கு மாறி, ஹகீகத்துல இருந்து மாரிஃபத்தை அடைந்தீர்களே ஆனால் ஞானம் கிடைக்கும். அதுக்கு மூசா நபி சம்பவத்தை ஆதாரமா காட்டுவார்கள். இதுல பல விஷயங்களை நம்ம கவனிச்சுக்கணும். என்ன கவனிக்கணும்னு கேட்டா, அதாவது இந்த அரசன் வந்து கப்பலை உடைச்சிருவாங்கிறது இருக்குல்ல, அதை அவன் எடுத்துக்கிடுவாங்கிறது, இது ஒரு பெரிய ஞானம்லாம் கிடையாது. உள்ளூர்காரங்களுக்கு தெரியும், வெளியூர்காரங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், அவ்வளவுதான். மூசா நபி வெளியூர்காரரு, அவர் அந்த ஊர் ராஜா எப்படி இருப்பாருன்னு தெரியாது. இது சிலருக்கு தெரிஞ்ச மாதிரி இன்னும் நூறு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இது. அதாவது இதுல என்ன ரகசியம் ஞானம் என்ன இருக்குது இதுல? நல்ல கப்பல் எல்லாம் எடுத்துக்கிடுவாங்கிறது சிலருக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த ஊர்ல எந்த ஊர்ல அந்த ராஜா இருக்கிறானோ அவ்வளவு பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இவர் வெளியூர்காரரு, அடே வெளியூர்காரன் உனக்கு தெரியாது, உள்ளூர்கார ஆளுகளுக்கு தெரிஞ்ச மேட்ரு. இதுல என்ன விஞ்ஞானம் இதுல என்ன இருக்குது? இந்த கப்பல் நல்ல கப்பலா இருந்தால் அரசன் எடுத்துக்கொள்வான், டேமேஜ் பண்ண கப்பலா இருந்தால் எடுத்துக்கொள்ள மாட்டான்ங்கிறது இந்த விஞ்ஞானம் என்ன இருக்கு? அப்படி ஒரு ராஜா இருக்கிறா, அது உலகத்துல பாக்குறவனுக்கு தெரியும். எத்தனை கப்பல் எடுத்துக்கொண்டு வச்சிருப்பான், எத்தனை பேர் பார்த்திருப்பாங்க, எத்தனை பேர் பறி கொடுத்திருப்பாங்க. இதை அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரு அந்த ஏரியாக்காரரா இருக்கனால. இவர் வெளியூர்ல இருந்து இவர் தேடிட்டு வந்த ஆளா இருக்கிறதுனால இப்படி ஒரு ராஜா இருக்கிறான், இப்படி ஒரு கிறுக்கு பையன் இருக்காங்கிறது தெரியல. இதுல என்ன மேட்ரு பாருக்கு, இதுல என்ன மூசா நபியோட பெண்ண ஞானம் அவர் கூடி போச்சு, அவருக்கு என்ன விஞ்ஞானத்துல என்ன கிடைச்சது? விஞ்ஞானம் தான் வேணுமா? அவர் எந்த ஊர்ல இறங்கினாரோ அந்த ஊர்ல கூப்பிட்டு கேட்டா அம்புட்டு பேர் சொல்லுவானா? அதை இது சிலர் சொன்ன அந்த விஷயத்தை எந்த ஊர்ல போய் இறங்கினார் அந்த ஊர்ல கூப்பிட்டு உங்க ஊர் ராஜா எப்படி, எங்க ஊர் ராஜாவா நல்ல கப்பலாம் எடுத்துக்கிடுவானே சொல்லுவாங்களா இல்லையா? இதுல என்ன விஞ்ஞானத்துக்கு என்ன மேட்டர் இருக்கிறது? ஒரு சாதாரண ஒரு சம்பவத்தை ஒழுங்கா புரிஞ்சுக்கிறாம பார்த்தீர்களா, ஹிலருக்கு உள்ள விஞ்ஞானத்தை பாருங்கள், இந்த விஞ்ஞானம் மூசாவுக்கு இருக்கிறதா? நான் வந்து உங்க ஊருக்கு வர்றேன், உங்க ஊர் முத்தவள்ளி அநியாயம் பண்ணக்கூடியவரா இருக்கிறாரு, நான் வந்தவொடனே என்ன செய்றீங்க, தோழி இருக்காரு அப்படிங்கிறீங்க. இப்ப நான் என்ன செய்யறேன், நான் மார்க்கத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்ப ஒருத்தன் பாஸ் சொல்றான், என்ன மார்க்கம் வச்சிருக்காரு இங்க பாருங்க, இந்த முத்தவள்ளி எப்படிங்கிறது நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படியே சொல்ல முடியும்? முத்தவள்ளி நாங்க படிச்ச விஷயம் வேற, முத்தவள்ளி எப்படிங்கிறது முத்தவள்ளியோட பழம் ஆளுக்கு தெரியும். இதுல என்ன விஞ்ஞானத்துக்கு என்ன இருக்குங்கிற, ஒரு முத்தவள்ளி எப்படி, உங்க ஊர் முத்தவள்ளி எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னால் அதில் என்ன ஞானம் இருக்கிறது, என்ன பெரிய விஞ்ஞானம் இருக்கிறது? அல்ல மண்டையில தட்டுறதுக்காக இப்படி செஞ்ச வேற ஒண்ணும் கிடையாது. மூசா நபி வந்து எனக்கு தான் ரொம்ப தெரியும்டாங்கல்ல, இந்த ஊர் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் உனக்கு தெரிஞ்சான்னு கேட்கறான், அவ்வளவுதான் விஷயம். இதுல விஞ்ஞானம்லாம் கிடையாது. ஊர்ல உள்ள வெளியூருக்கு போனா உனக்கு தெரியாத விஷயம் இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லி அதான் விஷயம். இதுல ஒரு மேட்டர் கிடையாது.
அடுத்து என்ன, அந்த அது கீழே ஒரு புதையல் இருக்குது அப்படிங்கிற மேட்டர் இருக்கிறது. இந்த புதையல் இருக்குங்கிற விஷயத்தை வந்து இது வந்து மெஞ்ஞானத்துல தெரியுற அவசியம் கிடையாது. இது அந்த சொந்தக்காரராக இருக்கலாம், தெரிஞ்சவராக இருக்கலாம், அந்த யாரு அனாதை குழந்தையை விட்டுட்டு போனாரோ அவர் சில ஆட்களோட சொல்லி இருக்கலாம், அவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கலாம். அது மாதிரி வகையில் ஒரு தகவல் மூலமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தானே தவிர, சரி இதுல இதுல இந்த தெரிஞ்சுக்கிட்டாரு, இதுல என்ன பெரிய இல்மு இருக்கிறது, இதுல சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்ன வழி இருக்கிறது, ஒண்ணும் கிடையாது. அதுக்குள்ள ஒரு புதையல் இருக்கிறது, உளுந்தா எவனா எடுத்துக்கிடுவான். இப்படி வந்து இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறார். இது எத்தனை வழிகளில் தெரிஞ்சு வச்சிருக்கலாம். அல்லது அந்த இறந்து போன ஆள் இருக்காரு, அவரோட இவர் சொல்லிட்டு போயிருக்கலாம், நம்ம பிள்ளை இருக்காங்கப்பா புதையல் ஒண்ணு இருக்கு பாத்துக்க, நீ தான் பெரிய ஆளா போய் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அந்த ஏரியாக்காரர் தானே, எந்த ஏரியாவுக்கு இவர் தேடி போறாரோ அந்த ஏரியாவில் நடந்த ஒரு சம்பவம், அது ஒரு முக்கியமான ஆளா இருக்கிறதுனால அந்த செய்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இதுல விஞ்ஞானம் என்பதற்கோ பெரிய ஒரு மேட்டர் ஒண்ணும் கிடையாது. அடுத்து என்ன, ஒரு ஆளை வந்து ஒரு பையனை வந்து கொலை பண்ணி போடுறாருன்னு வருது. இதுலதான் மேட்டர் இருக்குது. இதுல என்ன செய்யறாங்கன்னா பெரும்பாலான விரிவுரையாளர்கள் வந்து அது சின்ன பொடிய பையன், பாலகன், சிறுவன், சிறுவனை தான் இவர் கொலை பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிறுவன் வந்து அவன் பின்னாடி காபிரா போயிருவான், போய் தாய் தந்தையரெல்லாம் கெடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாருன்னு சொல்லி பெரும்பாலான விரிவுரையாளர்கள் வந்து விளக்கம் சொல்றாங்க. ஏன்னு கேட்டா அதுல அதுல வரக்கூடிய பயன்படுத்தக்கூடிய வாசகம் இருக்கு பாருங்களேன், குலாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதுல என்ன வருதுன்னு கேட்டா ஃபன்தலகா, எழுபத்தி நாலாவது வசனத்துல ஃபன்தலகா, ரெண்டு பேரும் போனார்கள், நடந்து சென்றார்கள். ஹத்தா இதா லக்கியா குலாமன், ஒரு குலாமை ரெண்டு பேரும் பார்த்தார்கள். ஃபகத்தலஹு, அந்த குலாமை இவர் கொன்று விட்டார். அந்த அரபி சொல்லுக்கு என்ன அர்த்தம்ங்கிறதுக்காக வேண்டி நான் குலாம்ங்கிறத குலாமிட்ட சொல்றேன். குலாமை, ஒரு குலாமை அவர்கள் பார்த்தார்கள். ஃபகத்தலஹு, அந்த குலாமை அவர் கொன்று விட்டார். கொன்றவனை இவர் கேட்கிறாரு, அகதல்த நப்சன் ஸகியத்தன் பிகைரி நப்சின், எந்த ஒரு உயிரையும் இந்த இவன் கொல்லாம இருக்கும் பொழுது இவனே நீ கொண்ட, யாரையா கொலை செஞ்சிருந்தா கொலைக்கு கொலைன்னு ஒரு சொல்லலாம். எந்த ஒரு ஆத்மாவையும் கொல்லாத ஒரு ஆளை போய் நீ எதுக்குப்பா கொல்ற அப்படின்னு மூசா நபி கேட்டாங்கன்னு வருது. அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துலயும் குலாம் தான் வருது. அதே மாதிரி வந்து எண்பதாவது வசனத்திலையும் அவர் விளக்கம் சொல்வார்ல, ஏன் கொன்றேன்னு சொல்லி. அப்ப கூட என்ன சொல்வார்னா, அம்மல் குலாமும், இந்த குலாம் இருக்கிறானே, இப்ப காண அபவாகு முமினைனி, அவனுடைய பெற்றோர் இருவரும் முமின்களாக இருந்தார்கள், இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தார்கள். ஃபஹஷீனா அன் யுர்ஹிகஹுமா துகுயான வ குஃப்ரா, அவங்க ரெண்டு பேரையும் காபிராகவும் வழிகட்டவர்களாகவும் இவன் ஆக்கி விடுவானோ என்று நான் பயப்பட்டேன், அதனால நான் கொலை பண்ணிட்டேன்னு அவர் சொல்றார். இந்த ரெண்டு இடத்திலையும் பயன்படுத்துகிற வார்த்தை என்னன்னு கேட்டா குலாம் என்ற வார்த்தை பயன்படுத்து. இந்த குலாம்ங்கிற வார்த்தைக்கு வந்து இவர்கள் தப்சீர்ல செய்திருக்கிறது போல, பெரும்பாலான மொழிபெயர்ப்புகளில் செய்திருக்கிறது போல சின்ன பையன், பிறந்த குழந்தை என்றெல்லாம் அர்த்தம் இருக்கிறது குலாமுக்கு. அந்த ஒரு அர்த்தம் தான் இருக்குன்னு கிடையாது. குலாம் என்ற வார்த்தைக்கு வந்து இந்த இந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு மெஞ்ஞானத்துல ஒண்ணு உதைக்கும். இவன் வளர்ந்தால் எப்படி ஆவான் என்று சொல்வது மெஞ்ஞானத்துல வருது.
சோத்துக்குள்ள புதையல் இருக்கிற மேட்ரு மேட்ரு கிடையாது, அது தெரிஞ்சுக்கலாம், யார்ட்ட வேணாலும் கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். கப்பல் டேமேஜா போன கப்பலை வந்து எடுத்துக்கிறவான், நல்ல கப்பலை எடுத்துக்கிறவான் என்ற விஷயம் வந்து அது விஞ்ஞானத்தில் அடங்காது, விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற ஒரு மேட்ரு. இவன் பெரிய ஆளா போய் காபிரா போய் பெற்றோரை கெடுத்துருவான்னு சொல்வது வந்து எதிர்காலத்தில் இவன் வளர்ந்தா என்னவா ஆவான் என்று சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. இதுல என்னமோ ஒரு மெஞ்ஞானம் இருக்கிற மாதிரி நமக்கு படுது. இந்த மூணு மேட்டர்ல ஒரு மேட்டர்ல ஒரு மெஞ்ஞானம்ங்கிறது இவங்க சொல்லக்கூடிய மெஞ்ஞானம் இருக்கிற மாதிரி படுது. அது காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு சின்ன பையன் எப்படி கொல்றது? ஒரு தப்பு செஞ்சு ஒரு அநியாயம் பண்ணுனா அதுக்கு கொண்டா கூட ஒரு ரீசன் இருக்கு, காரணம் இருக்குது. சின்ன பையன், சின்ன பையன், பருவம் அடையாத பையன், அஞ்சு வயசு பையனை கொல்ல முடியுமா? ஏன்டா கொண்ட, இவன் பெரிய ஆளா போய் அவங்க அப்பா கொண்டு விடுவாங்க, இப்படி செய்ய முடியுமா? அப்ப இதுல நமக்கு தெரியாத ஒரு ரகசிய ஞானம் இருக்கிற மாதிரி இந்த ஒரு டாபிக் எல்லாம் இருக்கிறது. ஆனால் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த குலாம் என்ற வார்த்தைக்கு சிறுவன்கிற அர்த்தம் இருக்கிறது. ஈசா நபி, ஜக்கரியா நபிக்கு அல்லாஹ் குழந்தையை கொடுக்கும் பொழுது இன்னானு பஷீருக்க பி குலாமின், உனக்கு ஒரு குலாமை நம்ம தருகிறோம், இஸ்முஹு யஹ்யா, அந்த குலாமுடைய பேரு யஹ்யான்னு அல்லாஹ் குலாம்னு சின்ன பிள்ளையை தான் சொல்றான், கை குழந்தைய குலாம்னு சொல்றான். அந்த அர்த்தம் Quran ல இருக்கிறது, குலாமுக்கு இருக்கிறது. அதே மாதிரி இப்ராஹிம் நபிக்கு குழந்தையை கொடுக்கிற சொல்லும் பொழுது பஷர்நாஹு பி குலாமின் ஹலீம், சகிப்புத்தன்மை மிக்க ஒரு குலாமை நற்செய்தி சொன்னோம், இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபியை தருவதாக நற்செய்தி சொன்னோம்னு சொல்லும் பொழுது அதுல கூட வந்து குலாம் என்றுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அந்த குழந்தை உண்டாகும் பொழுது கூட என்ன செய்யறாங்க, அண்ணா யகூனிலி குலாமுன், எனக்கு எப்படி குலாமு பிறக்கும், பையன் எப்படி பிறப்பான், குழந்தை எப்படி பிறப்பான்னு சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்கன்னு வருது. குலாமுக்கு அந்த அர்த்தம் இருக்கிறது, கை குழந்தை, பையன், ஆம்பளை பிள்ளைன்னு அர்த்தம், ஆம்பளை பிள்ளைங்கிற அர்த்தம். ஆனால் அதுதான் அர்த்தம், அது மட்டும்தான் அர்த்தமா? இல்ல. குலாம் என்பதற்கு பிறந்த குழந்தையில் இருந்து பெரிய ஆளா வர்ற ஆம்பளைங்கிறது அவ்வளவு பயன். குழந்தை முப்பது வயசுக்காரங்க கூட குலாம் தான். குலாம்ங்கிற வார்த்தைக்கு அது குழந்தையை மட்டும்தான் குறிக்கும் எடுக்கிறாங்க பாருங்க, அதுலதான் தப்சீர் செய்யக்கூடியவர்கள் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. இந்த குலாமுக்கு வந்து வேற அர்த்தம் இருக்குது என்பதை புரிந்து கொள்வதற்கு வந்து நிறைய சான்றுகளை நம்ம சொல்ல முடியும். உதாரணமா இப்னு உமர் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. வ குன்து குலாமன் சாபன், நான் குலாமாக இருந்தேன் ரசூலுல்லாஹ் காலத்துல. எப்படிப்பட்ட குலாமா இருந்தேன்னு கேட்டா சாபன், இளைஞனாக, இளைஞனாகவும் குலாமாகவும் இருந்தேங்கிறார். அப்ப சாப்ப குலாமுன்னா பை கை குழந்தைன்னு அர்த்தம் செஞ்சீங்கன்னு சொன்னா, சின்ன பொடியன்னு அர்த்தம் செஞ்சீங்கன்னா, இளைஞனாகவும் குலாமாகவும் எப்படி இருப்பார் அவரு? அப்ப குலாம் இளைஞனான ஆணாக இருந்தேன்னு அர்த்தம். குலாமுக்கு ஆண் அர்த்தம். அது எதெல்லாம் அடங்கு? பத்து வயசு அடங்கும், அஞ்சு வயசு அடங்கும், கை குழந்தை அடங்கும், இருபது வயசு அடங்கும், முப்பது வயசு அடங்கும், எல்லாமே அடங்கும். அடங்குதா? நான் குலாமன் என்று வார்த்தையோட சேர்த்து குலாமன் சாபன், சாபுனா வாலிபன், நான் வாலிபனான குலாமாக இருந்தேன். குலாம் என்பது விரிந்த அர்த்தம் உடைய ஒரு சொல்லு. இவர் வெறும் குலாம் என்று சொன்னார்னு சொன்னா இவர் நாற்பது வயசா இருந்தாரா அஞ்சு வயசா இருந்தாருன்னு தெரியாது. தெரியறதுக்காக என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் ஒரு இளைஞனான ஒரு குலாமு, ஒரு இருபத்தஞ்சு வயசு அந்த மாதிரி வயசுல உள்ள ஒரு குலாமா இருந்தேன் அப்படின்னு சொல்லி பள்ளியாசல்ல படுத்து தூங்குறது எனக்கு வழக்கம் அப்படின்னு சொல்லி இப்னு மசூத் சொல்லக்கூடிய Hadhees புகாரியில ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாவது Hadhees ல இருக்கிறது. அதுல குலாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது இளைஞன் என்ற அர்த்தத்தில். இளைஞன் என்ற அர்த்தத்தில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, புகாரியில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து நான் திருமணமாகாத ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதே இப்னு உமரே சொல்றாரு, குன்து குலாமன் சாபன் ஆசப, நான் வந்து கல்யாணம் ஆகாத இளைஞனாகவும் குலாமாவும் இருந்தேன் அப்படிங்கிறாரு. குலாம்னா ஆம்பளையா இருந்தேன்னு அர்த்தம், அவ்வளவுதான். கல்யாணம் ஆகாத ஒரு ஆம்பளையை கொண்டாடுறது அர்த்தம் செய்யணுமே தவிர அந்த இடத்துல பொடியனை கொண்டாரு பையனை கொண்டாருன்னு அர்த்தம் செய்ய முடியாது. அந்த அர்த்தம் இருக்கிறது. இது எங்க இருக்குன்னா புகாரியில மூவாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருக்கிறது. அதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாள் சஹாபாக்கள்கிட்ட ஒரு பரீட்சை வைக்கிறாங்க. சஹாபாக்கள்லாம் கூடி இருக்கிறாங்க. ஒரு மரம் இருக்கிறது, உலகத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரம் நல்லடியாருக்கு, உண்மையான மூமினுக்கு அதுதான் உதாரணம். உதாரணம் சொல்வதாக இருந்தால் அதுதான் உதாரணம். அப்படி ஒரு மரம் இருக்கிறது, அதுக்கு எல்லாமே நன்மை தந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு மரம் இருக்கிறது சொல்லுங்க ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. யாருக்குமே சொல்ல தெரியல. இப்னு உமர் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனா பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய வாப்பாலாம் உட்கார்ந்திருக்காரு, உமர்லாம் உட்கார்ந்திருக்கிறார், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் தெரியலன்னு திருதுன்னு முழிக்கும் போது நான் மட்டும் கரெக்டான விடையை சொன்னேன்னு சொன்னா மத்தவங்க சங்கடப்படுவாங்கன்னு நான் சும்மா இருந்தேன். அது பேரிச்ச மரம் தான். ஏன்னா பேரிச்ச மரம் தான் எல்லாமே நன்மையானது. அதோட மரம் அது யூஸ் ஆகும், அது இலை யூஸ் ஆகும், அதுல குச்சி யூஸ் ஆகும், அதை விளக்குமாறு செய்யலாம், அது கூடை பின்னலாம், அதுல உள்ள தேங்காயை பறிச்சு என்ன செய்யலாம், இந்த தென்னை மரம், பனை மரம், பேரிச்ச மரம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒரு இடம், அதுல வந்து எல்லாமே யூஸ் ஆகக்கூடியதா இருக்கும். அப்படி ஒரு மரம் இருக்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதை சொல்லும் பொழுது பாயிண்ட் என்னன்னு கேட்டா, அந்த சபையில் கூடியிருந்தாங்கல்ல, அந்த சபையில அன குலாமுன் சாப்புன், நான் தான் இளைஞனான குலாமா இருந்தேன். மத்தவங்க பெரிய பெரிய ஆட்களா இருக்கிறாங்க. நான் ஒரு இளைஞனா இருந்ததுனால நம்ம எப்படி அதிக பிரசங்கித்தனமா சொல்றது, பெரிய பெரிய ஆட்களா சும்மா உட்கார்ந்து தெரியாம முழிக்கிறாங்களே, நம்ம எப்படி தெரியுதுன்னு சொல்றதுன்னு சொல்லி நான் வெட்கப்பட்டுக்கிட்டு சொல்லலைங்கிறாரு. அப்ப அவர் பயன்படுத்துற வார்த்தை குன்து குலாமன் சாப்பன், நான் ஒரு இளைஞனாகவும் குலாமாவும் இருந்தேங்கிற வார்த்தையை சொல்றாரு. புகாரில ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டாவது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் ஹிஜ்ரத் செய்து போனார்கள். போகும் பொழுது சவுரு குகையில போய் தங்கினார்கள். நமக்கு தெரியும், சவுரு குகையில மூணு நாள் தங்குறாங்க. ஏன்னா நேரம் மதீனாவுக்கு வந்துடாம இடையில கொஞ்சம் பிரேக் போட்டோம்னு சொன்னா அவங்க தேடுறது போடுறோம், அலைஞ்சு கிளைஞ்சு பார்த்துவிட்டு கிடைக்கலன்னு சொல்லி திரும்பி போயிருவாங்க. அப்புறமே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மதீனாவுக்கு சாவகாசமா போய் சேரலாம்னு வேண்டி சவுருங்கிற குகையில வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குறார்கள் அபூபக்கரோட. அப்படி தங்கி இருக்கிற நேரத்துல மதீனாவுல என்ன நடக்குது, எதிரிகளுடைய செயல் திட்டங்கள் என்னவா இருக்கிறது, எந்த அளவுக்கு தேடுறாங்க, தேடுறதை கைவிட்டாங்களா, வேற ஏதாவது பிளான் பண்றாங்களா, இந்த மெசேஜ் எல்லாம் கலெக்ட் பண்றதுக்காக வேண்டி ஒரு ஆளை இன்சார்ஜ் வச்சுட்டு வர்றாங்க. அது யாருன்னு கேட்டா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அப்துல்லா. அபூபக்கர் ரசூலுல்லாஹ்வுடைய கூட ஹிஜ்ரத் போறாரு இல்லையா, அவங்க மகன் அப்துல்லா என்ன செய்வார்னு கேட்டா ம-, மக்காவுல இருப்பார். இருந்துகிட்டு என்னென்ன பேசுறாங்க, எந்தெந்த பக்கம் தேடி போறாங்க, எங்க இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க, என்ன பிளான் பண்ணிருக்கிறாங்க, இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு சாயந்தரம் ஆனவன இருட்டுல வந்துருவார். வந்து இதான்.